இன்னைக்கு உடநாடு பத்தி பேட்டி கொடுத்துருக்கேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். பல முறை அதை பேசியிருக்கிறேன். ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதுதான் செய்யும். அதுதான் நாங்களும் செஞ்சோம். அது மட்டும் இல்ல, ரெண்டு மூணு கொலை நடக்கிறாரு. என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமா இருக்கிறவங்களாம் எப்படி இருந்திருப்பார்? கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும்? எப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு நாடகத்தை அரங்கேற்றணும். இதுல இருந்து தெல்ல தெளிவா இருக்குது. இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துட்டு பாருங்க. அதோட இன்னைக்கு டிடிவியோட எங்க பாருங்க
தொடர்பு என்ன? அவருக்கு மூத்த அம்மாவுடைய மூத்த தொண்டர், அவரோட நான் அடிக்கடி பேசுவேன். நீங்க அவருக்கு கூட ஏதாவது எனக்கு பேசுவேன்.
பாருங்க, டிடியோட அடிக்கடி பேசிட்டு இருக்காரு.
ஆமா. அது எனக்கு அதை பத்தி தெரியாது. அது அண்ணா திமுக விவகாரம். நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நீங்க அதை பத்தி கேட்டா நான் சொல்ல முடியும். அம்மா அவர்கள் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்த சக்தியாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் உங்களோடு கரம் கோர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் பணியை ஆற்றுகின்றோம்.
பாருங்க, இப்படி அண்ணா திமுக தலைமைக்கு விரோதமா செயல்பட்டா நாங்க தலைமை கழகம் வேடிக்கை பார்த்துக்கிட்டோம். இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள். அதோட முதல் முதல் அவர் பேசுங்க.
தொடர்பு என்ன? அவர் வந்து மூத்த அம்மாவுடைய மூ- மூத்த தொண்டர். அவரோட நான் அடிக்கடி பேசுவேன். நீங்க நான் வரப்ப கூட ஏதோ எனக்கு போன்ல பேசுனேன்.
பாத்தீங்களா, இப்படிப்பட்டவர்களை எப்படி இந்த இயக்கம் விசுவாசமா இருக்குன்னு சொல்ல முடியும்? இப்படி துரோக செயல்லாம் இப்படி இருக்குது. அதோட ஓபிஎஸ் பேசுறார். என்ன, அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் வந்தது. அம்மா மறைவுக்கு பிறகு அதை நம்பிக்கை கோரின முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு சட்டமன்றத்துல பெரும்பான்மை நிரூபிக்கிறாங்க. அப்போ வந்தபோது எதிர்த்து ஓட்டு போட்டவர்கள் இவராக விசுவாசமா இருக்கிறார். சிந்திச்சு பாருங்க, இவர்களாம் யார்? இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள். இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டது. அதோட பிறகு எங்களோட இணைன்னு சொன்னாங்க. எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க. சரி, இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம். ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம். அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யல.
அதுக்கு மாறா செயல்பட்டார். பிறகு அண்ணா திமுகவுடைய தலைமை கட்சி அலுவலகம் ராயப்பேட்டை, அங்க பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடிச்சு நொறுக்குனார். எல்லா தொலைக்காட்சியிலும் வந்துருது. இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு வழக்கு இருக்குது. இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையா இருப்பாங்க? ஒரு கட்சியிலிருந்து பிரச்சனை வந்தா ரைட்டு, அம்மா இருக்குன்னு பிரச்சனை வந்தது. ஆனா அம்மா வெளியில தான் மறியல் செஞ்சாங்க, போய் உடைக்கல. ஆக இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கு போவார் என்பது இதிலிருந்து வெட்ட வெளிச்சமாகி. அதோட அண்மையில திரு ஓபிஎஸ் அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பூக்கோத்து கொடுத்து பேசுறாங்க எல்லா தொலைக்காட்சியிலும். அம்மா இருந்தா இப்படி செயல்பாட்டில் இடம் வாங்கலாம். அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். இவர்களெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்க முடியும்? இவர்களெல்லாம் அண்ணா திமுக ஆட்சிக்கு வருவதற்காக இவர்களெல்லாம் இணைக்க சொல்லல. திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றையெல்லாம் வெளிப்படையாக வெளியில் வந்துட்டது. அதே போல திரு டிடிவி அவர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த ஏற்கனவே இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர். இவர் எங்க கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது. இது அம்மாவால் நீக்கப்பட்டவர். இப்படி எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சிருந்தா அம்மா உன்னை ஆதரிச்சிருப்பாங்களே, இல்லை அம்மா கட்சியில் வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல, அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் சொன்னா இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும். இன்னைக்கு அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பி டீமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம், வேற எதுவுமே கிடையாது. அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்றது, அம்மா அவர்கள் ரத்தம் சிந்தி ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு. அந்த ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு எம்எல்ஏக்களை இன்றைக்கு கட்சியிலிருந்து அதை வெளியேறி அழைத்திட்டு போன இந்த டிடி. இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார்? இப்படி இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்வர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். அதே மாதிரி ஓபிஎஸ் இன்னைக்கு வந்து சொல்றாரு திருமதி சசிகலா அம்மா அவர்களை பற்றி. அவர் அவர் ட்விட்டர்ல போட்டது, அதாவது வலைதளத்துல அப்பொழுது அறிவித்த செய்தி, இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும், ஊடகத்தின் மூலமாக, பத்திரிகையின் மூலமாக. பதிமூணு பிப்ரவரி பதினேழுல அம்மா அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது சசிகலா பேசாதது ஏன்? அப்பொழுது யாரு? ஓபிஎஸ். பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளிகள் சசிகலா தப்பியது தமிழகம். குற்றவாளி சசிகலா தப்பியது தமிழகம் செய்தி. அதோடு அன்றைய தினமே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு. அப்புறம் மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுல உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாள் கூறினார். இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க. இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வதுதான் இவர்கள். இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்தது கிடையாது, அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்தது கிடையாது. இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள் தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சசிகலா வெளியேற்றத்திற்கு
சார், தனக்கு இரண்டு முறை அரிய வாய்ப்பு கிடைச்சும் அந்த அந்த கட்சி கட்டுக்கோப்போடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வாய்ப்புகளை எல்லாம் நான் விட்டு கொடுத்தேன்.
எப்ப ரெண்டு முறை வந்தது? அம்மாவே பதவி பொறிச்சிட்டாங்களே. அம்மாவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினஞ்சுல நினைக்கிறேன், அவர் பதினாலுல பதினாலுலயே அவர் வைத்த அந்த அமைச்சர் பதவியை விடுவிச்சுட்டாங்களே. நாங்க இருபத்தி ஒண்ணு வந்த பிறகு நாங்களும் அவர் இருந்தார். இருக்கும்போது தானே உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம். அம்மா இருந்தா அதுவும் கொடுத்துட்டு மாட்டாங்க, எம்எல்ஏ பதவியை கொடுத்துட்டு மாட்டாங்களே.
அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கிடைச்சது.
எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா? இப்போ இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும். எந்த எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க? இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்லுங்க? எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆக அத்தனையும் ஒரு பொய் செய்தி. இவர் மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில ஒரு சிற்றரசர் போல நடந்துகிட்டு இருந்தார். இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு விடிவு பெறு விடிவு காலம் பிறந்திருக்குது, சுதந்திரம் பெற்றிருக்குது. அதனாலதான் அங்க இருக்கிற நகர செயலாளர் ஒன்றிய செயலாளர்லாம் இன்னைக்கு இனிப்பு வழங்கிட்டு இருக்காருன்னா அவருடைய செயல்பாடு எப்படி பாரு.
சார், உங்களை தற்காலிக பொதுச் செயலாளர் சொல்றாங்க. நீங்க எடுத்த நடவடிக்கை செய்து அது ஏற்கனவே நீங்க ஆறு பேர் ஏழு பேர் கோர்ட்ல இருக்கிறாங்க. அதனால இது தற்காலிக பொதுச் செயலாளர் தான், இது சட்ட ரீதியாக சந்திப்பேன் அப்படிங்கிறார்.
ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெரியாதா? நீங்க கேள்வி கேட்கறீங்களே, ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெரியுமா தெரியாது?
சார், செங்கோட்டையன் சொன்னதுதான் சொல்றேன்.
தெரியுமா தெரியாது? அது வேண்டாங்க. நீங்க வேணும் வேணும்னு கே போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம். ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் யார் என்று தெரியுமா தெரியாது? தெரியாதுன்னா விளக்கம் சொல்றேன், புரியுதா? இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நாங்கள் கிடைக்க பெற்றோம். அங்கே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது. தேர்தல் நடத்தி முறையாக பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்டது. புரியுதுங்களா? அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும், அதுக்காக சொல்றாரு. அந்த கேள்வி நீங்க கேட்க வேண்டாம். உங்களுக்கு பத்திரிகை ஊடகத்துக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில வழக்கு நடந்திருக்குது. உச்ச நீதிமன்ற வழக்கு எப்படி, உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி, உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி, தேர்தல் ஆணையம் எப்படி, தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும். ஒரு தேர்தலும் நடந்து முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்தது.
கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு கையெழுத்திட்டாங்க.
வளர்ச்சிக்காக
அதே போன்று கட்சி அலுவலகத்துல போய் தரக்குறைவா நடந்த, அதாவது தாக்குதல் நடத்தினாங்க. இப்படிப்பட்டவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்கணுங்கிற செங்கோட்டையனோட முடிவு வந்து எதை நோக்கி சார் இருக்கு? குறிப்பா கட்சியை வழிபடுத்தணும்னு இருக்கா, இல்ல உங்களுடைய வளர்ச்சி பிடிக்கலையா?
அதான் சார் பி டீம் சார். அவெல்லாம் திமுக கூட சரணடைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முந்தாக முந்தையவாக கிட்டத்தட்ட இருபது நிமிடம் தலைமை கழகத்துல திரு ஸ்டாலினோட சந்திச்சு திரு செங்கோட்டையன் பேசியிருக்காரு.
சார் ஏ
நீங்க பி டீம்னு சொல்றீங்க, அவரு உங்களை ஏ டீம் ஏ ஒன்
ஆமா, நிரூபி, எப்படி ஏடிஎம்னு நிரூபி. நான் சட்டமன்றத்தில் இப்படி பேசிட்டு இருக்கிறேன், அவர் எங்கேயாவது திமுக பத்தி குறை சொல்லி பேசியிருக்காரா சொல்லுங்க பார்க்கலாம். சட்டமன்றத்துல நாங்க பிரதான எதிர்கட்சி என்ற முறையில தெளிவா நாங்க பேசணும். அதே மாதிரி பொதுக்கூட்டத்திலையும் பேசணும், ஊடகத்திலையும் பேசணும், பத்திரிகையிலும் பேசணும். அப்படி எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசியிருக்கிறா? நான் சொன்ன ஏற்கனவே இந்த படம் பாருங்க, இந்த படத்துல அம்மா படம் இல்லைங்கிறாரு, பெரிய வாதங்கப்பட்டிருக்காரு. யாரோட போய் சேர்ந்து பண்றாரு? இதுதாங்க பிடிஎம்ங்கிறது. இதுக்கு மேல என்ன விளக்க வேணும்? அம்மா படம் இருக்குதா? தலைவர் படம் இருக்குதா? அப்ப யாரோட இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறார் என்று ஊடக நண்பர்களும் பத்திரிகையும் தெளிவா தெரியும்
சார், எனக்கு எந்தவித நோட்டீஸும் அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். எந்தவித நோட்டீஸும் எனக்கு எனக்கு அனுப்பல.
சார். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சட்டத்திட்ட விதி இப்படிதான் எல்லாம் நடக்குது.
சட்ட ரீதியா சந்திப்பேன்.
அது இவருக்கு தெரியாதா? இவர் எத்தனை பேர்த்த நீக்கிறதுக்கு எழுதி கொடுத்து நீக்கணும் சார்?
இல்ல, ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் உழைத்திருக்கேன், கண்ணீர் வடிக்கிறேன்னு சொல்றாரு.
அதெல்லாம் வேண்டாம். இல்ல, அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இப்போ நான் டிவியில பா ஒரு பேட்டி கொடுக்கும்போது பார்த்தேன், கெடு விதிக்குன்னு சொன்னாரு. செல்போனை கூட
இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையில் இருக்கின்றவர்களை ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைத்து முயற்சிகள்.
இது யார் போய் பேசுறா யார் உண்மை பேசுறான்னு ஊடகம் பத்திரிகை தெரிஞ்சு. ஒவ்வொரு செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக சரியில்லாம ஒரு சூழ்நிலை தான் பார்த்தோம். அதெல்லாம் நாங்கள் அனுசரிச்சுட்டு அந்த மொத்தமா இறுதியாக இன்றைக்கு கட்சி விரோத செயலில் ஈடுபட்ட காரணத்தினாலதான் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டு அனைவருக்கும் ஊடகங்களுக்கு.
இந்த நீக்கம் எனக்கு வேதனை அளிக்குது.